नेपाल का रुपया नहीं गिरता है, बांग्लादेश की करेंसी नहीं गिरती है, पाकिस्तान की करेंसी नहीं गिरती, श्रीलंका की करेंसी नहीं गिरती। क्या कारण है हिंदुस्तान का रुपया पतला होता जा रहा है?
வணக்கம். வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு ரூபாயினுடைய மதிப்பு பெரும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. சரி, ரூபாயினுடைய மதிப்பு மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்திருக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் காலமாக தான் பேசிட்டு இருக்கிறோம். இதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடானு கோடி ஏழை மக்கள் என்ன பாதிப்பை அடைய போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கலாம். முதல்ல நான் ஒரு செய்தியை சொல்லிடுறேன். இந்த ஜென்சி தலைமுறையினர் இருக்கிறாங்க இல்லையா, இளம் தலைமுறையை சார்ந்த பிள்ளைகள், அவங்களுக்கு சொல்றேன். நீங்களாம் ஆப்பிள் மொபைல் ஃபோன் பயன்படுத்தக்கூடியவர்கள் பல பேர் இருப்பீங்க. அவர்களில் இப்போ இந்தியாவில் நீங்கள் ஒரு ஆப்பிள் ஐஃபோன் வாங்குறதுக்கும் துபாயில் வாங்குறதுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இதுதான். இப்போ நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். இப்போ 2000 இந்திய ரூபாயினுடைய மதிப்பு ஒரு டாலருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 43 ரூபாய். அன்றைக்கு ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயினுடைய விலை என்பது $30. இந்திய ரூபாயினுடைய மதிப்புப்படி 1293 ரூபாய். சரியா? அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 2025 மோடியினுடைய ஆட்சியில், 56 மோடியினுடைய ஆட்சியில, விஸ்வகுரு மோடியினுடைய ஆட்சியில ஒரு டாலர் அப்படிங்கிறது இந்திய ரூபாயின் படி 90 ரூபாய். சரியா? இப்போ 90 ரூபாய்னு வரும்போது நீங்க இன்றைக்கு கச்சா எண்ணெயினுடைய விலைப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீப்பாய் வாங்கணும் அப்படின்னா இந்தியாவில் 6570 ரூபாய் கொடுக்கணும். நல்லா கேட்டுங்க. சரி, கொடுக்கணும். இப்போ அடுத்தது என்ன அப்படின்னா, இப்போ கச்சா எண்ணெய் இருக்கிறது. கச்சா எண்ணெயிலிருந்து தான் பெட்ரோல் டீசல் தயாரிக்கிறோம். பெட்ரோல் டீசலில் தான் இந்தியாவில் முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் நடக்கிறது இல்லையா, போக்குவரத்து நடக்கிறது. விமானமானாலும் கப்பலானாலும் இருசக்கர வாகனங்களானாலும் பஸ் ஆனாலும் லாரி ஆனாலும் எதுவானாலும். சரியா? அப்போ இயல்பாகவே கச்சா எண்ணெயினுடைய விலை அதிகரிக்கும் போது இதெல்லாமே அதிகரிக்கும். இதெல்லாம் அதிகரித்தது அப்படின்னா அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய கூழு கஞ்சி எல்லாம் எல்லாத்தினுடைய விலையும் எகிரிடும். அப்ப எகிரினா இதெல்லாம் யாருடைய வயிற்று அடிக்கும்? ஏழைகளுடைய வயிற்று அடிக்கும். மோடிக்கு ஓட்டு போட்டோம் இல்லையா, அனுபவிங்கடா அப்படின்னு RSS காரன் சொல்ற மாதிரி இருக்கு. இதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இவ்வளவு பெரிய சிக்கல் வருவதற்கு என்ன காரணம்? நீங்க இன்னைக்கு congress கட்சி ஒரு வீடியோவா உங்களுடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்துல போட்டிருக்கிறாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க அந்த வீடியோ. என்ன அப்படின்னா, 2013-14 மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு டாலருடைய மதிப்பு 59 ரூபாயாக இருந்தது. அந்த நேரத்தில் மோடி பேசுறாரு. என்ன பேசுறாரு தெரியுமா? பக்கத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா, பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான், பக்கத்தில் இருக்கக்கூடிய நேபாளம், இங்கெல்லாம் அவங்க நாட்டினுடைய ரூபாய் வந்து வீழ்ச்சி அடையலை, ஆனா இந்திய ரூபாயினுடைய மதிப்பு மட்டும் வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குதே, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்மோகன் சிங் அவர்களை பார்த்து கேட்ட கேள்வி இருக்குது இல்லையா, அது இன்றைக்கு காங்கிரசுடைய எக்ஸ் தளத்தில் போட்டு அது வைரலாகி இந்திய மக்கள் எல்லாம் அது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வடை சுடுவதில் மன்னராக இருக்கக்கூடிய மோடி, வீர வசனங்கள் பேசுவதில் மன்னராக இருக்கக்கூடிய மோடி இன்றைக்கு இந்திய மக்கள் முன்னால் ஒண்ணுமே இல்லை, வெறும் சீரோ தான், மோடினாலே சீரோ தான், RSS காரனாலே சீரோ தான் அப்படிங்கிறது அம்பலப்பட்டு நிற்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இதற்கு என்ன காரணம்? முக்கியமான காரணம் என்ன? அதாவது RSSும் மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தியாவில் இவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இன்றைய நிலையில பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறது குறைவு, ஏற்றுமதி என்பது ரொம்ப குறைவா இருக்கு. ஆனால் இறக்குமதி என்பது அதிகமாக இருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில், அதே மாதிரி கோல்டு, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் உட்பட இந்தியாவில் இருக்கக்கூடிய மூலப்பொருட்கள் உட்பட ஒட்டுமொத்தமாக அதானி அம்பானிக்கு குத்தகை கொடுத்திருக்கிறார். மற்றவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு இங்க வாய்ப்பு இல்லை, முதலீடு செய்வதற்கு இங்கே மோடி வாய்ப்பு கொடுக்கல. இங்கே இருக்கக்கூடிய அதானியையும் அம்பானியையும் இவர் ஊட்டி ஊட்டி வளர்த்து கொண்டிருக்கிறார். நமக்கு ஏற்கனவே தெரியும், சமீபத்தில் ஒரு செய்தி வந்தது, LICயில இருந்த மக்கள் வரிப்பணம், நம்முடைய வரிப்பணம் 48,000 கோடி ரூபாயை கொடுத்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அமெரிக்கக்காரனால பிடிச்சி சிறையில தூக்கி போடலாம்ங்கிற அதானி, கென்யாவிலையும் ஆஸ்திரேலியாவிலையும் அதானி மீது வழக்கு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மோசடி, ஒரு பேர் வழி அவனுடைய கம்பெனியில மக்கள் வரி பணத்திலிருந்து 48,000 கோடி ரூபாயை எடுத்து கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்ப நாளைக்கே இந்த கம்பெனி திவால் ஆயிருச்சு, அதானி தூக்கி சிறைக்குள்ள போட்டான் அப்படின்னா இந்தியாவில் LICயில மக்கள் கட்டிய பணம் எல்லாம் என்ன ஆகும்? யார் பொறுப்பு இல்லையா? இது நடக்குமா? இது அதானிக்கு மட்டுமல்ல இப்படி கொடுத்திருப்பது, டாட்டாவுக்கு, அதே மாதிரி இன்ஃபோசிஸுக்கு, அம்பானிக்கு, இப்படி தாரை வார்த்து கொண்டே இருக்கிறார் மோடியும் அமித்ஷாவும் RSSும் என்பதுதான் உண்மை. இன்னைக்கு கூட நீங்க பார்க்கலாம், செய்தி பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. இண்டிகோ என்று சொல்லக்கூடிய விமான நிறுவனம், அதனுடைய நிலைமை என்ன? மோடியினுடைய மிக மோசமான கொள்கைகளின் மூலமாக, பெரும் முதலாளிகளுக்காக சாமரம் வீசக்கூடிய கொள்கையின் மூலமாக இண்டிகோ என்று சொல்லக்கூடிய நிறுவனத்தினுடைய நிலைமை என்ன? அந்த தருணம் பார்த்து நேற்று நீங்க பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியிலிருந்து சென்னைக்கு வரணும்னா 5000 ரூபாய், அவன் 32,000 40,000 80,000 அவன் பாட்டுக்கு. இதெல்லாம் யாருங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறா? எல்லாமே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள், ஏழை எளிய மக்கள். இவர் என்ன, இவர் வந்து தலைவர் வந்து இது பண்ணிட்டு இருப்பார். <laughs> இதானே நடக்குது, இதானே நடக்குது. நம்மளை ஏமாற்றுவதற்காக என்னென்ன பித்தலாட்டங்களை எல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் இண்டிகோ மிகப்பெரிய அளவில் சரிவை சந்திக்க போகுது, மிகப்பெரிய பிரச்சனை சந்திக்க போகுதுன்னு நம்முடைய ராகுல் காந்தி முன்னாடியே எச்சரித்தார். மறுக்க முடியுமா? முன்னாடியே அவர் எச்சரித்தார். இல்லை, ராகுல் காந்தி சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் நடக்காம இருக்காங்க, எல்லாமே அப்படியே நடக்குது. அவர் சொல்கிறார், நம்ம அதை சர்வசாதாரணமாக அதை என்னப்பா அப்படின்னு, ஆனால் அது நடக்குது. இதனுடைய சுமையெல்லாம் யாருடைய தலையில இறங்குது? அப்பாவி இந்திய மக்களுடைய தலையில் இறங்குகிறது இல்லையா? இதுதான் மோடியினுடைய ஒரு மோடி RSS பாஜகவினுடைய மக்கள் விரோத கொள்கைகள் அப்படின்னா இப்படித்தான் இருக்கும். இனியும் நம்ம கவனமாக இல்லை, இனியும் நம்ம உஷாராக இல்லை அப்படின்னா பெரிய சிக்கல் தான். யாராலையும் நம்மளை காப்பாற்ற முடியாதுங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ऐसे नहीं होता मित्रों, मैं शासन में बैठा हूं, मुझे मालूम है इस प्रकार से रुपया इतनी तेजी से गिर नहीं सकता। अरे अगर नेपाल का रुपया नहीं गिरता है, बांग्लादेश की करेंसी नहीं गिरती है, पाकिस्तान की करेंसी नहीं गिरती, श्रीलंका की करेंसी नहीं गिरती, क्या कारण है हिंदुस्तान का रुपया पतला होता जा रहा है? ये जवाब देना पड़ेगा आपको। देश आपसे जवाब मांग रहा है।
3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.